மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த சிறப்பு ஆய்வுக் கூட்டத்தில் வருகை தந்திருக்கின்றனர். அன்னாரை அனைவரின் சார்பாக பலத்த கைதட்டலுடன் வருக வருக என வரவேற்கின்றோம். பள்ளி தலைமை ஆசிரியருக்கான சிறப்பு ஆய்வுக் கூட்டத்தை வரை பலத்த கைதட்டலுடன் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் முதலாவதாக ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் சார்பாக உள்ளடக்கிய கல்வியின் மூலம் பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான உதவி உபகரணங்கள் ரூபாய் 5.
நீ அங்கங்க இடிக்கிறதுக்கு இங்கே ஏன்ப்பா இடிக்க கையை வச்சு?
பள்ளி தலைமை ஆசிரியருக்கான மாநில அளவிலான அடைவு தேர்வு 2025ற்கான சிறப்பு ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றது. சமான ஒவ்வொரு மாணவர்களின் மனதிலும் கல்வி எனும் விதையை சிறப்பாக விதைப்பதற்காக பள்ளி கல்வித்துறையின் தொலைநோக்கு பார்வையில் ஒன்றான நிவர்த்தியை தெரிந்து கொள்வதற்கு
கொஞ்சம் பின்னாடி வந்துடு அப்புறம். சின்னையா சின்னையா சின்னையா, கொஞ்சம் பின்னாடி வா சின்னையா.
பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகையின் மூலம் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சி. அதில் 88 வருட காலமாக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்ற தூத்துக்குடி சுப்பையா வித்யாலயம் பள்ளி எங்கள்
அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற இது போன்ற மீளாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு. இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் மூலமாக வந்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் அவர்கள் எதெல்லாம் இன்னும் மேம்படுத்திட வேண்டும், எதில் கொஞ்சம் இன்னும் ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டும், அது சார்ந்து ஒரு அரசாங்கம் என்ன திட்டத்தை கொண்டு வரலாம் என்கின்ற விதத்தில் இன்னைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட இது 24வது மாவட்டமாக நான் நேரடியாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுக்கான ஆய்வு பணியை செஞ்சிருக்கேன். இதில் 10, 11, 12 என்று வரும்பொழுது கடந்த ஆண்டை விட கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். 12th கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் ஆங்கில பாடத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்கின்ற அறிவுரையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஸ்லாஷ் அப்படின்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் பின்தங்கியதாக இருக்கின்றது. அதை இன்னும் சரி செய்வதற்கு என்னென்ன செய்திட வேண்டும் என்கின்ற ஒரு டீட்டெயில்டு ஒரு ஆய்வை இப்போ நம்ம வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் அடுத்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் ரிவ்யூக்காக நாங்கள் வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அவர்கள் தருவார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு.
சார், இந்த மத்திய அரசு வந்து கல்வி நிதி ஒதுக்காத காரணத்தால வந்து கல்வி திட்டங்கள் ஒதுக்கிறது வந்து நிதி ஒதுக்கி வந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
இல்லை, இப்போ மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல கொள்கை சார்ந்து அவங்க வந்து நீங்கள் கையெழுத்து போடுங்க, அதை விட்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லும்போது அது கண்டிப்பாக எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. குறிப்பாக அது இருமொழி கொள்கை என்று வரும்பொழுது கண்டிப்பாக எங்களுடைய பிள்ளைங்களை நாங்கள் வந்து இந்த மாநிலத்தை எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. எங்களுடைய மாநில உரிமைகளை ஒரு முக்கியமான உரிமை என்பதை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். அதற்காக அதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இதில் ஒரு அரசியல் செய்வது போன்று அவங்க இன்னும் பணம் கிட்டத்தட்ட 2152 கோடி ரூபாய் கடந்த ஆண்டும் தரவில்லை. இந்த ஆண்டுக்கு பிஏபி அப்ரூவாக இருக்கக்கூடிய 1800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதையும் இன்னைக்கு வந்து அவங்க தர்றதா இல்லை. பட் இருந்தாலும் தொடர்ந்து நாம் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கோம். உங்களுக்கே தெரியும், ஆர்டிஐ ஆக்ட் மூலமாக 25% வந்து பிள்ளைங்க வந்து தனியார் பள்ளியில் சேர்க்கக்கூடிய பிள்ளைங்களுக்கான அந்த பணம் அதற்கையும் நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறோம். இந்த தரம் அந்த தரம் என்று சொல்கிறார். ஏன் இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக அந்த ஹானரபிள் யூனியன் மினிஸ்டருக்கு நான் வைக்க வேண்டுகோள் வந்து எங்களுடைய பணத்தை, எங்களுடைய ஆர்டிஐ 25% பணத்தை நீங்கள் உடனடியாக அதை நீங்கள் வழங்கிட வேண்டும். இதனால் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டுகின்ற பிள்ளைகள் பாதிப்படைவார்கள். அதனால் அதை உணர்ந்து உடனடியாக அந்த பணத்தை நீங்கள் வந்து விடுவிக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை தான் நான் வைக்கின்றேன். ஆக இந்த 2152 கோடி ரூபாய் அவங்க தரவில்லை என்று சொன்னாலும் ஏறத்தாழ ஒரு 30,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸோடைய மாச சம்பளமாக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ 43 லட்சம் மாணவர்கள் சார்ந்திருக்கின்ற பல்வேறு திட்டங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பாதிப்படைந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதற்கான நிதியை நாமே ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற விதத்தில் தான் தொடர்ந்து இதற்கான அந்த நிதியை நம்ம வந்து அரசாங்கம் அது ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றது. பட் எது எப்படியா இருந்தாலும் அது நமக்கான பணம், நம்மளுடைய வரி பணம், ஒன்றிய அரசிடம் நாம் கேட்கக்கூடியது. அதை மிக விரைவாக அவர்கள் வழங்கிட வேண்டும், இன்னும் தாமதப்படுத்தக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார்,
இல்லை, மாடல் ஸ்கூல் தான் இப்போ நாங்கள் ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு மாடல் ஸ்கூல் கொண்டு வந்திருக்கோம். அதனோட அடுத்த கான்செப்டாக வந்து வெற்றி பள்ளிகள் அப்படிங்கிற விதத்தில் 500 இடத்துல வந்து அந்த ஸ்கூல்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து செயல்படுத்தி இப்போ அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கு.